அகரத்தின் அன்பு வணக்கங்கள். சிவன் ஒருவரே ஆதியும் அந்தமும் மற்ற இறைவன். கடவுள்கள், ராட்சசர்கள், தேவர்கள், அசுரர்கள் என எல்லோரும் வணங்கப்படும் இறைவன் சிவன் மட்டுமே. சிவனே முழு முதற் கடவுள். சிவனை சாதாரண மக்கள் மட்டுமல்ல, மும்மூர்த்திகளில் ஒருவரான விஷ்ணு பகவானே சிவனுடைய தீவிர பக்தராகும். விஷ்ணு பகவான் சிவனின் தீவிர பக்தர் என்பதற்கு ஒரு புராண கதையானது சொல்லப்படுகிறது. ஒருமுறை பகவான் விஷ்ணு சிவனை தொழுது 1008 தாமரை மலர்களை அர்ப்பணிப்பதாக உறுதியளித்தார். அதன்படி உலகெங்கிலும் தாமரை மலர்களை தேடி அலைந்தார். உலகம் முழுவதும் தேடிய பிறகும் கூட அவரால் 1007 தாமரை மலர்களை மட்டுமே தேடி கண்டுபிடிக்க முடிந்தது. ஒரே ஒரு மலர் மட்டுமே சிவனுக்கு அர்ப்பணிப்பதற்காக கிடைக்கவில்லை. என்ன செய்வதென்றே விஷ்ணு பகவானுக்கு தெரியவில்லை. சிவனின் முன்பாக அந்த 1007 தாமரை மலர்களையும் சமர்ப்பித்தார். ஒரே ஒரு மலர் குறைவாக சமர்ப்பித்ததால் சிவன் கண்களை திறக்கவில்லை. சிவனின் அருளும் விஷ்ணு பகவானுக்கு கிடைக்கவில்லை. மறுகணமே தானே ஒரு கமலக்கண்ணன், அதாவது தாமரை போன்ற கண்களை உடையவன், என் கண்கள் தாமரை போல் அழகுடையவை என்று கூறிவிட்டு மறுகணமே விஷ்ணு பகவான் தன்னுடைய ஒரு வலது கண்ணை பறித்து லிங்கத்தின் மீது வைத்தார். இப்படிப்பட்ட அர்ப்பணிப்பால் மகிழ்ந்து போன சிவன் தன் கண்களை திறந்து விஷ்ணு பகவானுக்கு தரிசனம் கொடுத்தார். மேலும் இச்செயலால் அகம் மகிழ்ந்த சிவபெருமான் விஷ்ணு பகவானுக்கு புகழ்வாய்ந்த சுதர்சன சக்கரத்தை பரிசாக கொடுத்தார். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், கோயில் வரலாறுகள் போன்றவற்றை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.